அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய கிருபையின்படியையும் தம்முடைய உண்மையின்படியையும் தம்முடைய வசனத்தின்படியையும் உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். அம் பிரியமானவர்களே, இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியம் ஆரம்பித்து இன்றோடு ஒன்பது ஆண்டுகள் கடந்து பத்தாவது ஆண்டிலே நாம் பிரவேசிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினாலே இந்த ஒன்பது ஆண்டுகள் ஒரு நாள் கூட தவறாமல் தேவனுடைய வார்த்தை நம் ஒவ்வொருவருக்காக அதிகாலை வேளையிலே புறப்பட்டு வருகிறது. ஆண்டவர் கிருபையாய் இந்த ஒன்பது ஆண்டுகளை நடத்தி கொடுத்தார். அதிலும் எப்படி வசனத்தின்படி நடத்தினார். தேவனுடைய வார்த்தை என்கிற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு அனுப்பி நம்மை பலப்படுத்தினார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். விசேஷமாக அடிமை கூட அபிஷேகித்து பலன் கொடுத்து கிருபை கொடுத்து ஞானம் கொடுத்து ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அடியேன் மூலமாக அநேகருக்கு கொடுப்பதற்கு இந்த ஒன்பது ஆண்டுகளில் வழி நடத்தினார். நிச்சயமாக அவர் நடத்தி வந்ததற்கு நான் எவ்வளவேனும் தகுதி உள்ளவன் அல்ல, ஆனாலும் தகுதிப்படுத்துகிறவரும் தகுதியானவருமாயும் இருக்கிற ஆண்டவர் இந்த ஒன்பது ஆண்டுகளில் கிருபையாய் அடிமையை நடத்தினார், உங்களை நடத்தினார், வசனத்தின்படி நடத்தினார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் அவர் தொடர்ந்து நடத்தும்படி இந்த பத்தாவது ஆண்டிலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நித்தமும் நமக்கு கிடைக்க, நித்தமும் நித்திய வார்த்தைகளினாலே நம்மை அவர் அலங்கரிக்க அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கேட்ட வசனம் இப்படி சொல்லுகிறது: உமது வசனத்தின்படி அடியேனை நன்றாய் நடத்தினீர். ஆம், ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு போதித்தார்.
பாதையை காட்டினார். நடக்க வேண்டிய வழிகளில் இடராமல் நடத்தி கொண்டு வந்தார். அவருடைய கண்ணை நம்மேல் வைத்து நமக்கு ஆலோசனை சொன்னார். வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாமல் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற அவருடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்களாக உங்களையும் என்னையும் அவர் மாற்றியிருக்கிறார். வசனத்தின்படி நடத்தின தேவன் தொடர்ந்து அதே வசனத்தின்படி அவருடைய வார்த்தையின் வழிகளின்படி நம் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. நித்தமும் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாக வாஞ்சையோடு தாகத்தோடு காத்திருங்கள். இந்த பத்தாவது ஆண்டிலும் ஆண்டவர் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக அவருடைய வார்த்தையின்படி நம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து வழி நடத்துவாராக. நாம் செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒன்பது ஆண்டுகள் கிருபையாய் ஒரு நாள் கூட தவறாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க பண்ணினீர். இந்த பத்தாவது ஆண்டிலும் ஆண்டவர் அப்படியே நடத்துவீராக. எந்த தடையும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அடிமைக்கு தருவீராக. ஒவ்வொருவருக்கும் இதை கேட்டு பலன் பெறக்கூடிய கிருபையும் கொடுத்து நடத்துவீராக. உம்முடைய சமாதானமும் உம்முடைய வழி நடத்துதலும் உம்முடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய அலங்கரிப்பும் இந்த ஊழியத்தோடு இதில் உள்ள ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட என்றென்றைக்கும் இருப்பதாக என்று சொல்லி உம்முடைய கரத்தில் அடிமை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா கனத்தையும் மகிமையும் நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். ஆமென்.